வணக்கம். மற்றும் ஒரு உண்மை நலச நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். Sri Lanka வில் தற்போது பேசு பொருளாக இருக்கின்ற ஒரு விடயம் என்னவென்று சொல்லி பார்த்தால், இந்த தமிழ் தாயக பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், நகர்வுகள் ஏராளமாக பேசு பொருளாக இருக்கிறது. இதிலும் குறிப்பாக சொல்ல போனால் வடக்கு மாகாணத்தை வந்து அனுர அரசுடைய இந்த காலத்தில் ஏதாவது ஒரு விடயத்தை செய்ய வேண்டும், மக்களுக்கான அபிவிருத்தி செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதனை தடுத்து நிறுத்துவதற்காக செயற்பட்டு கொண்டிருக்கிறார்கள் தென்னிலங்கை அரசியல்வாதிகள் இல்லாட்டி தென்னிலங்கை அதிகாரிகள் என்ற ஒரு குற்றச்சாட்டை வடக்கு மாகாண ஆளுநர் முன்வைத்திருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இது தற்பொழுது பேசு பொருளையும் உற்றுநோக்கலையும் கொண்டு வந்திருக்கின்றது. உண்மையில் இனப்படுகொலை என்ற ஒரு விடயம் Sri Lanka ல, அதுவும் தமிழ் தாயக பகுதியில் இடம்பெறவில்லை என்ற ஒரு விடயத்தை சொல்லியிருக்கின்றார் சரத் பொன்சேகா. அதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியுமா, இல்லாட்டி விஜித ஹேரத் சொல்லியிருக்கிறார், இதை ஏற்றுக்கொள்ள முடியாதுமா என்ற பல கேள்விகள் இருக்குது. ஆனால் உண்மையில் அதனை ஏற்றுக்கொள்ளவே முடியாது என்று சொல்லி பல பேர் பல கருத்துக்களை சொன்னாலும் இது சார்ந்து சபா குகதாசனும் வந்து கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார். ஆகவே இதனுடைய நகர்வுகள் சார்ந்துதான் நாங்கள் இன்றைக்கு உண்மையின் அலசல் நிகழ்ச்சியில பார்க்க போகின்றோம். வடக்கு மாகாணத்தில் உள்ள 4 மாவட்டங்களில் இருக்கக்கூடிய காணிகளை அரச காணியாக அபகரிப்பது கூறிய வர்த்தமானி அரசாங்கத்தால் வெளியிடப்பட்டிருந்தது. தமிழர் பகுதிகளை பொறுத்தவரையில் அந்த ஒரு விடயம் பேசு பொருளை உண்டு பண்ணியிருந்தது. இந்த நிலையில தமிழ் அரசியல்வாதிகளின் நடவடிக்கையால குறித்த வர்த்தமானி அறிவித்தல அரசாங்கம் மீள பெற்றது. எதிர்கால நடவடிக்கை தொடர்பில் தமிழ் அரசியல் பரப்பில் பல கேள்விகளும் சந்தேகங்களும் எழுந்திருந்தது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கத்தினுடைய ஏற்பாட்டில் சமகால கருத்து பகிர்வு ஒன்று நேற்றைய தினம் இடம்பெற்றிருந்தது. யாழ் பல்கலைக்கழகத்தில் வடக்கு கிழக்கில் அரச காணிமயமாக்கும் அதன் அரசியல் சட்டநோக்கு நிலைகள் என்ற தலைப்புல காணி நிர்ணய சட்டத்தின் கீழ் வர்த்தமானி வெளியிடப்பட்டது. அதாவது நேற்று தினம் வெளியிடப்பட்ட அந்த வர்த்தமானி தொடர்பாக கருத்து பகிர்வு இடம்பெற்றிருந்தது. முதன்மை பேச்சாளராக சுரேஷ சட்டத்தரணி குமார வடிவேல் குருபரன் வந்து கலந்து கொண்டு பல தெளிவுபடுத்தல்களை வழங்கிப்படுத்தியிருந்தார். வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய தேசிய பிரச்சனையின் பின்னணியே தென்னிலங்கை அரசாங்கத்திட இந்த காணி அபகரிப்பின் முக்கிய பிரச்சனையாக தற்பொழுது மாறி இருக்கின்றது என்ற ஒரு விடயத்தையும் அவர் முன்வைத்திருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதையும் தாண்டி கடந்த ஆட்சி காலத்தில் இருக்கக்கூடிய மஹிந்த, கோட்டாபய இவர்களுக்கான குற்றச்சாட்டுகள் இவர்கள் மீது முன்வைக்கப்பட்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அவர்களுடைய விசாரணைகள் இடம்பெறுகிறதெல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்குது. இப்படி இருக்கின்ற பொழுது Sri Lanka பொதுஜன பெரமுனவின் தலைவர்களிடம் தங்க கழிப்பறைகள் மற்றும் தங்க குதிரைகள் இருந்ததாக இருந்த அந்த குற்றச்சாட்டுகள் பொய்யானவை என்று சொல்லி Sri Lanka பொதுஜன பெரமுனவினுடைய பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் சொல்லியிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது.
Sri Lanka பொதுஜன பெரமுன தலைவர்களுக்கு அந்த பொய்களுடன் எந்த தொடர்பும் இல்லை. இது நாளுக்கு நாள் வந்து நிரூபிக்கப்பட்டு கொண்டு வருகிறது. ஜனாதிபதி தன்னிடம் இருந்ததாக கூறுகின்ற அந்த கோப்பு கட்டை வந்து யாராவது திருடி விட்டார்களா என்றது குறித்து தாங்கள் விசாரித்து வருகிறார்கள் என்றால் அனுரகுமார திசாநாயக்க தான் ஜனாதிபதியாக பதவி ஏற்று 7 மாதங்களுக்கு மேலாயிற்று. சுமத்தப்பட்ட எந்த ஒரு குற்றச்சாட்டுக்களை குறித்தும் அவர் விசாரணை வந்து ஆரம்பிக்கவில்லை. ஆகவே சீனாவில் இருந்து மஹிந்த ராஜபக்ஷவுக்கு பணம் வழங்கப்பட்ட கணக்கு எண்ணெல்லாம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கிட்ட இருப்பதாக எல்லாம் சொல்லி இருந்தார். அந்த கணக்கு எண்கள் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு வழங்கி சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் தானே, ஏன் அவர்கள் எடுக்கவில்லை? இல்லை என்று சொன்னால் இந்த நாட்டை போரில் இருந்து காப்பாற்றிய எதையும் திருடாத முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்ற விடயத்தையும் சாகர காரியவசம் முன்வைத்திருக்கின்றார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷனுடைய ஆட்சி காலத்தில் கோட்டாபய ஜனாதிபதியாக இருக்கிற பொழுது, மஹிந்த ராஜபக்ஷ பிரதமராக இருக்கின்ற பொழுது நாட்டில் என்ன நடந்தது, பொருளாதாரத்தில் எவ்வாறான வீழ்ச்சி ஏற்பட்டது, மக்களால் எப்படி துரத்தி அடிக்கப்பட்டார்கள் என்பதை எந்த இடத்திலும் நாங்கள் மறந்துவிட முடியாது என்பதை சொல்லக்கூடியதாக இருக்கிறது. இவர்கள் மீதான விசாரணைகள் இல்லாட்டி அவர்கள் மீதான நகர்வுகள் போய்கொண்டிருந்தாலும் கோஹோம் கோட்டா என்கின்ற அந்த ஒரு வசனத்தை நாங்கள் என்றும் மறந்துவிட முடியாது என்பதை இந்த இடத்தில் சொல்லக்கூடியதாக இருக்கு. மக்களினால் மாற்றி அமைக்கப்பட்ட இல்லாட்டி மக்கள் புரட்சியினால் நடந்த ஒரு மாற்றம் என்று சொல்லித்தான் தற்பொழுது தேசிய மக்கள் சக்தியை சொல்லுகிறார்கள் என்பதையும் இந்த இடத்தில் நாங்கள் ஞாபகப்படுத்திக் கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. மஹிந்த ராஜபக்ஷ என்று பேசுகின்ற பொழுது மே 18 இடம்பெற்றது. பல ஆண்டுகளை தாண்டியும் இந்த மே 18 உணர்வுபூர்வமாக நாம் அனுஷ்டித்துக் கொண்டு இருக்கின்ற அந்த நினைவேந்தல் நிகழ்வுகள் இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. நாட்டில் ஒரு இரண்டு நிகழ்வுகள் ஒரு நாள் இடம்பெறுவதை பார்க்கலாம். ஒன்று, தங்களுடைய உறவுகளை நினைத்து கண்ணீர் மல்க கதறி அழுகின்ற ஒரு விடயம். இன்னும் ஒன்று, நாங்கள் சாதித்து விட்டோம் இல்லாட்டி நாங்கள் மீட்டு விட்டோம் என்று சொல்லி அவர்கள் வெற்றி களிப்பு கொண்டாட்டம். இந்த இரண்டு விடயங்களும் ஒரு நாளில் நடைபெறுகிறது என்பது சார்ந்திருக்கிற பொழுது பல வாத பிரதிவாதங்களை உண்டு பண்ணுகிறது, பல கேள்விகளை வைக்கின்றது, முன்வைக்கிறது. அப்படி அந்த செயற்பாடு இருக்கிறது. இதெல்லாம் இருக்க Sri Lanka வில் தமிழ் தாயக பகுதியில் இனப்படுகொலை என்ற ஒரு விடயம் இடம்பெறவில்லை என்கின்ற ஒரு விடயத்தை விஜித கேரத் சொல்லியிருப்பது, அமைச்சர் சொல்லியிருக்கின்ற அந்த விடயம் சற்று உற்றுநோக்கல்களையும் பேசு பொருட்களையும் உண்டு பண்ணியிருந்தது. இதன் பின்னணியில் மிக பெரும் இனப்படுகொலை இலங்கையில் இடம்பெற்றது. அதுக்கு போதுமான அளவு ஆதாரம் இருக்குது. இதை அனுர அரசு இல்லை என்று சொல்ல முடியாது, அதை சொல்வதை நாங்கள் ஏற்க முடியாது என்ற விடயத்தை வடக்கு மாகாண சபையினுடைய முன்னாள் உறுப்பினர் சபாகுகதாஸ் வந்து சொல்லியிருந்தார். இந்த விடயத்தை அவர் ஊடக சந்திப்பு நடாத்தி சொல்லியிருந்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. கனடாவில் அமைக்கப்பட்டிருக்கின்ற இந்த இனப்படுகொலை நினைவு தூபி தமிழ் மக்களுக்கான நீதி கோரலுக்கான உலகின் அங்கீகாரம். இலங்கையின் வெளிவிவகார அமைச்சர் விஜித கேரத் கூறுகின்ற அந்த கருத்து எதேச்சுகரமிக்கது. முள்ளிவாய்க்கால் அழிவுகள் இராணுவத்தின் மீது வீண்பழி சுமத்தும் செயல் என்று சொல்லப்பட்டிருக்குது. முள்ளிவாய்க்காலில் இன அழிப்பு இடம்பெற்றதுக்கான ஆதாரங்கள் எதுவும் இல்லை என்று கூறியதை ஏற்க முடியாது. அனுர அரசும் ஏனைய அரசு போன்றே தமிழ் மக்களின் கொலைகளையும் அவர்களுக்கு தீர்வினை பெற்றுக் கொடுக்காமல் பின்னடித்து செல்லுகின்றது, இல்லாட்டி விலகிச் செல்கின்றது, மூடி மறைக்கின்றது என்ற பல நகர்வுகளை உண்டு பண்ணி இருக்கிறது. இதையும் தாண்டி anura kumara dissanayake வடக்கு கிழக்கு மாகாணங்களை துரிதமாக அபிவிருத்தி செய்வதற்கு உதவுமாறு கோரிக்கை விடுத்த போதும் கொழும்புல இருக்கக்கூடிய சில திணைக்களங்கள்ட்ட அதிகாரிகள் அதுக்கு முட்டுக்கட்டை போடும் விதத்தில் செயற்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி வடக்கு மாகாண ஆளுநர் சுட்டிக்காட்டுகிறார். உலக வங்கியினுடைய இலங்கை வெளிநாட்டுக்கான செயற்பாட்டு முகாமையாளர் அட்பி ஹெலி, செயற்திட்ட தலைவர் ஹாயத்ரி சிங் உள்ளிட்ட உலக வங்கி குழுவினர் வந்து வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தில் சந்தித்திருந்தார்கள். 3 தசாப்தங்களாக வடக்கு கிழக்கு மாகாணங்கள் போரால பாதிக்கப்பட்டிருந்தன. இந்த கால பகுதியில் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு எந்த ஒரு உதவிகளும் கிடைக்கப்பெறவில்லை என்பது இங்கிருந்த உட்கட்டுமானங்கள் முழுமையாக அழிவடைந்திருக்குது. ஆகவே இந்த நிலையில ஜனாதிபதி உலக வங்கியை வந்து வடக்கு கிழக்கின் துரித அபிவிருத்திகள் கவனம் செலுத்துமாறு கோரியிருந்தார். அதற்கமைவாக உலக வங்கி குழுவினர் வந்து வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு பயணம் மேற்கொண்டு பல்வேறு இடங்களை பார்வையிட்டு இருந்தார்கள். அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்ற விடயத்தை சொல்லியிருந்தார். போரால மோசமாக பாதிக்கப்பட்ட வடக்கு கிழக்கை ஒருபோதும் வந்து பார்வையிடாத அதிகாரிகள் சிலர் கொழும்பிலிருந்து உலக வங்கியின் திட்டங்கள் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு ஏன் வழங்கப்படுகின்றன கேள்விகள் எல்லாம் எழும்புறது ஒரு பொருத்தமற்ற செயற்பாடாக இருக்கிறது. ஆகவே அவர்களும் இங்கு வந்து நிலைமைகளை பார்த்தால் தங்களுடைய கோரிக்கைகள் வந்து நியாயமானதாக இருக்கும் என்ற விடயத்தை அவர்களை ஏற்றுக்கொள்வார்கள் என்ற விடயத்தை ஆளுநர் பதிவு செய்திருப்பதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில் வடக்கு மாகாணத்தில் இல்லாட்டி கிழக்கு மாகாணத்தில் என்ன நடக்குது, தமிழ் தாயக பகுதியில் என்ன நடக்குதுன்னு சொன்னால் தமிழர்களுக்கு எதிரான அடுக்குமுறைகள் என்பது கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கிறது தான் சொல்லக்கூடியதாக இருக்கிறது. எண்ணிலடங்காத நிறைய தமிழர்கள் மீதான அடக்குமுறைகள், ஒடுக்குமுறைகள், உரிமைகள் இல்லாமல் இற்றை வரைக்கும் இருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக பொறுத்திருந்து பார்ப்போம். தற்பொழுது வடக்கு கிழக்கு அபிவிருத்தி சார்ந்து தென்னிலங்கை அரசியல்வாதிகள், தென்னிலங்கை அதிகாரிகள் அந்த நகர்வுகளை மேற்கொள்ள விடாமல், அந்த செயற்திட்டங்களை முன்னெடுக்க விடாமல் தடுக்கின்ற, இல்லாட்டி அதற்கான ஒரு செயற்பாடுகளை எடுப்பதற்கு முனைகின்ற இந்த சந்தர்ப்பங்களை பார்க்கின்ற பொழுது என்ன நடக்கிறது, தமிழர் பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களை ஏன் இவ்வாறு ஒடுக்குகின்றார்கள் என்ற கேள்விகள் எல்லாம் எழுதியிருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் இதனுடைய நகர்வுகள் எப்படி நகரப்போகின்றது என்பதை மற்றும் ஒரு உண்மை அரசு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.